என்னது இந்த மரத்தோட பட்டைய தண்ணியில ஊற வச்சு வாய் கொப்பளிச்சாக்கா பல்லு விளக்கும் போது ஈர்கள்ல இருந்து ரத்தமே வராதா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தானுவா. நானும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ இந்த தம்பிக்கு பல்லு விளக்குனாலே ஈரல இருந்து ரத்த ரத்தமா வருது ப்ரோ, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இது பல்லு விளக்குனா ரத்த ரத்தமா வருதா? ஏன்டா தம்பி இது மாதிரி பிரஷால பல்லு விளக்குனாக்கா ரத்தம் வராம வேற என்ன வரும்? இனிமே கொஞ்ச நாளைக்கு இந்த பிரஷால தயவு செஞ்சு பல்லு விளக்காத. நீ பல்லு விளக்கும் போது உன்னோட ஈர்கள்ல இருந்து ரத்தம் வராம இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதை பண்ணாக்கா உன்னோட ஈர்கள்ல இருந்து ரத்தமும் வராது, உன்னுடைய பல்லும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி வாங்கடா அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு நானும் பசங்களை இட்டுன்னு போயிட்டேன் எங்க ஊர் ஏரிக்கு. தம்பிங்களா, அந்த மரத்தோடைய பேர் தான் கருவேல மரம். அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் அந்த கருவேல மரத்தோடைய குச்சியை உடைச்சுதான் பல்லே விளக்குவாங்க. அப்படி இந்த குச்சியால பல்லு விளக்குனாக்கா பல்லு ஈர்கள்ல இருந்து ரத்தமும் வராது, பல்லும் ஆடாது, பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கும். இப்ப நானும் இந்த கருவேல மரத்தை வச்சுதான் அந்த தம்பிக்கு ட்ரீட்மெண்டே பண்ண போறேன்னு சொல்லிட்டு நானும் கொடுவா கத்தியை எடுத்து அந்த மரத்தோடைய பட்டையை உரிக்க ஆரம்பிச்சேன். ஆமா ப்ரோ, இந்த மரத்தோடைய பட்டையை உரிச்சு என்ன ப்ரோ பண்ண போறோம் சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவோ எங்க பசங்க. ஏ தம்பிங்களா, அந்த கருவேல மரமும் அதோடைய பட்டையும் ரொம்ப மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த கருவேல மரத்தோடைய பட்டையை எட்டுன்னு போயிட்டு தண்ணியில மூணு நாள் ஊற வச்சு அதோட தண்ணியை வாய் கொப்பளிச்சாலே ஈர்கள்ல இருந்து வர ரத்த கசிவு நின்னு போயிடும். அது மட்டும் இல்லடா, அந்த கருவேல மரத்தோடைய குச்சியை வெட்டி சீவி இது மாதிரி துண்டு துண்டா ஆக்கி அதை எடுத்து பல்லு கூட விளக்கலாம். முக்கியமா அந்த கருவேல மரத்தோடைய குச்சியில பல்லு விளக்குனாக்கா பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இருக்கும், ஆடவே ஆடாது. அந்த காலத்துல இருந்த முன்னோர்கள் அப்பவே சொன்னாங்க, ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லிட்டு. அதனால நாங்களும் எங்களுக்கு தேவையான அளவு குச்சியை வெட்டி எடுத்துன்னு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அப்படி அந்த மரத்துல இருந்து வெட்டினு அந்த பட்டையை எடுத்து தம்பி கையில கொடுத்து, டே தம்பி இந்த பட்டையை எடுத்துன்னு போயிட்டு குறைஞ்சது மூணு நாளைக்கு தண்ணியில நல்லா ஊற வை. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து உங்க தம்பிக்கு வாய் கொப்பளிக்க கொடு. இது மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணாக்கா ஈர்கள்ல இருந்து ரத்த கசிவே வராது. அதுக்கப்புறம் கையில வச்சிருந்த குச்சியை எடுத்து தம்பி கிட்ட கொடுத்து, இந்த குச்சியை வச்சு கூட உன்னோட தம்பியை டெய்லிக்கு பல் விளக்க சொல்லு. அப்படி இந்த குச்சியால பல்லு விளக்குனா கூட பல்லு ஈர்கள்ல இருந்து ரத்த கசிவும் வராது, பல்லும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பிங்களை அனுப்பிச்சு வச்சுட்டுங்க வீட்டுக்கு. நீங்க இது மாதிரி கருவேலங்குச்சியை வச்சு பல் விளக்கிறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.